அந்த ஊரில் ராமையா என்கிற முதியவர் வாழ்ந்து வந்தார். 10 ஏக்கர் நிலம் இருந்தும் விவசாய கூலி வேலைக்கு சென்று வந்தார். இவருக்கு பத்மாவதி என்கிற ஒரு பேத்தி இருந்தாள். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்த பத்மாவதி தாத்தா ராமையாவுடன் வளர ஆரம்பித்தாள். தாய் தந்தை இல்லாத குறையை போக்க ரொம்ப செல்லமாக பத்மாவதியை வளர்த்து ஆளாக்கி வந்தார் ராமையா. ஒரு நாள் பத்மாவதியும் வளர்ந்து பெரிய பெண் ஆனாள். பத்மாவதி பருவ வயதை அடைந்த பிறகு அவளது ஒவ்வொரு பிறந்த நாள் அன்றும் தங்கத்தில் பிறந்த நாள் பரிசு வாங்கி கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார் ராமையா. அன்று பத்மாவதிக்கு 18 வயது முடிந்து 19 வயது துவங்கியிருந்தது. அவளுக்கு தங்க கம்மல் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார் ராமையா. அப்போதெல்லாம் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3000 ரூபாய் தான். விவசாய கூலி வேலை மூலம் சிறுக சிறுக சேகரித்த 2000 ரூபாயை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருந்த பட்டணத்துக்கு தங்க நகை வாங்க போனார் ராமையா. புது டிசைன்ல வந்திருக்கிற கம்மலை காட்டுங்க என்று அவர் கேட்க கடைக்காரரும் சில கம்மல்களை காட்டினார். 2000 ரூபாய் தான் கையில் இருக்கிறது என்று அவர் சொன்னதால் சுமார் 6 கிராம் அளவில் ஒரு கம்மலை வாங்கினார். தங்க கம்மலோடு வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். பேத்தி பத்மாவதியிடம் அந்த கம்மலை ஆசையாக கொண்டு போய் கொடுத்தார். கம்மலை வாங்கி பார்த்த பத்மாவதி முகத்தை சுருக்கென்று மாற்றிக்கொண்டாள். ஏம்மா இந்த கம்மல் உனக்கு பிடிக்கலையா? கம்மல்னா நீ ரொம்பவும் பிரியப்படுவியேன்னு தான் வாங்கிட்டு வந்தேன் என்று தாத்தா ராமையா சொல்ல, இல்ல தாத்தா, போன வருஷம் நீங்க வாங்கி தந்த கம்மலும் இதே டிசைன் தான். தொங்கட்டான் வச்சு கம்மல் வாங்கிட்டு வந்திருந்தா நான் ரொம்பவும் சந்தோஷப்பட்டிருப்பேன் என்று சொன்னாள் பத்மாவதி. ராமையாவுக்கு மனசு கேட்கவில்லை. பேத்தியோட முகம் சுருங்கி போச்சே அப்படின்னு நினைத்தவர் மறுநாள் மறுபடியும் பட்டணத்துக்கு போனார். என் பேத்திக்கு தொங்கட்டான் வச்ச கம்மல் தான் வேணுமாம், எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல கம்மலா காட்டுங்கன்னு கேட்டார். அதற்கு கடைக்காரர், அந்த மாதிரி தொங்கட்டான் டிசைன் கம்மல் வாங்கணும்னா குறைஞ்சது 7 கிராமாவது வரும், இன்னும் 500 ரூபாய் இருந்தாதான் அதை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். ராமையாவுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஒரு நாள் வேலையை அப்படியே போட்டுட்டு வந்தோமே, இப்போ வந்த வேலையும் முடியலையே அப்படின்னு யோசிச்சார். பேத்திக்கு பிடிச்ச தொங்கட்டா கம்மலை வாங்க முடியலையேங்கிற கவலையும் அவரோட முகத்துல தெரிஞ்சது. அதை கவனித்து விட்ட கடைக்காரர், ஐயா, நான் வேணும்னா உங்களுக்கு ஒரு உதவி செய்யறேன். நீங்க வருஷா வருஷம் உங்க பேத்திக்கு நகை வாங்க எங்க கடைக்கு வர்றீங்க. உங்க பேத்திக்கு பிடிச்ச தொங்கட்டான் கம்மலையே இப்போ தர்றேன். ஆனா நீங்க நாளைக்கு 500 ரூபாய் இங்கே கொண்டு வந்து தரணும். உங்களால அது முடியுமா என்று கேட்டார். அவர் இப்படி சொன்னதும் ராமையா முகத்தில் திடீர் சந்தோஷம். உங்க விருப்பப்படியே நீங்க தொங்கட்டான் கம்மலை தந்துட்டா நான் நாளைக்கு இதே நேரத்துல இங்கே வந்து அந்த 500 ரூபாயையும் தந்துடுறேன் என்று சொன்னார். சற்று நேரத்துக்கு முன்பு ராமையாவின் முகத்தில் ஒருவித ஏமாற்றத்தை பார்த்த கடைக்காரர் அவரை மகிழ்ச்சிப்படுத்தவே அப்படி ஒரு சலுகையை அவருக்கு கொடுக்க முன்வந்தார். ராமையாவும் பேத்திக்கு பிடித்த தொங்கட்டான் கம்மலை 7 கிராம் அளவில் வாங்கி கொண்டு கிராமத்துக்கு போனார். தொங்கட்டான் கம்மலை பார்த்த பத்மாவதி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள்.
மறுநாள் பட்டணத்து நகை கடைக்காரருக்கு 500 ரூபாய் தர வேண்டுமே. தான் பணம் சேகரிக்கும் ட்ரங்கு பெட்டி முழுவதும் துலாவி பார்த்தார். ஒரு 50 ரூபாய் போலதான் தேறியது. மீதமுள்ள 450 ரூபாய்க்கு எங்கே போவது என்று யோசித்தவர் தான் விவசாய கூலி வேலை செய்யும் பண்ணையார் வீட்டுக்கே போனார். ஐயா, எனக்கு அவசரமா 450 ரூபாய் தேவைப்படுதுங்க. நீங்க எனக்கு அதை தந்தா ரொம்பவும் உதவியா இருக்கும். என்னோட கூலியில அந்த பணத்தை கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார் ராமையா. ராமையாவை பல வருடமா நன்றாக தெரியும் என்பதால் அந்த பண்ணையாரும் ராமையா கேட்டபடியே 450 ரூபாய் கொடுத்தார். நேராக பட்டணத்துக்கு போனவர் நகை கடைக்காரரிடம் பாக்கி தொகை 500 ரூபாயையும் கொடுத்தார். நீங்க ரொம்பவும் நல்லவரா இருக்கீங்க, உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும் என்று சொல்லி அந்த பணத்தை வாங்கி கொண்டார் நகைக்கடைக்காரர். இதற்கிடையில் ராமையாவின் பேத்தி பத்மாவதியை பெண் கேட்டு 2 வரன்கள் வந்தன. ஒரு வரன் பக்கத்து பட்டணத்தில் அரசாங்க உத்தியோகம் பார்க்கும் மாப்பிள்ளை, மற்றொன்று கிராமத்தில் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு மாப்பிள்ளை. பேத்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கையில் பணம் அவரிடம் இல்லைதான். ஆனாலும் பேத்திக்கு காலகாலத்தில் நடக்க வேண்டிய விஷயம் நடக்க வேண்டுமே என்று ஆசைப்பட்டார். நேராக பேத்தியின் விருப்பத்தை கேட்டார். பட்டணத்து மாப்பிள்ளை வேண்டுமா, கிராமத்தில் விவசாயம் செய்யும் மாப்பிள்ளை வேண்டுமா என்று ராமையா கேட்க, எனக்கு பட்டணத்து மாப்பிள்ளை தான் வேண்டும், எவ்வளவு நாளைக்கு தான் இந்த கிராமத்திலேயே கஷ்டப்படுறது என்று சொல்லிவிட்டாள் பத்மாவதி. அப்புறம் என்ன, பட்டணத்தில் அரசாங்க உத்தியோகம் பார்க்கும் வரனுக்கே தனது பேத்தியை மனம் முடிக்க சம்மதம் சொன்னார் ராமையா. கல்யாணம் பண்ண வேண்டும் என்றால் வரதட்சணைக்கும் 1008 செலவுகளுக்கும் நிறைய பணம் தேவைப்படுமே. திடீரென்று திருமணம் முடிவானதால் தான் வசித்து வரும் வீட்டை விற்பனை செய்வது என்று முடிவுக்கு வந்தார். இருக்கும் ஒரே வீட்டையும் விற்றுவிட்டால் வேறு எங்கு போய் தங்குவாய் என்று அவர் மீது அக்கறை கொண்ட அவரது பாலிய நண்பரான கந்தசாமி கேட்டார். அதான் அந்த 10 ஏக்கர் தரிசு நிலம் இருக்கே, அங்கே ஒரு குடிசையை போட்டு தங்கிக்க வேண்டியதுதான். கல்யாணமானதும் பேத்தி பட்டணத்துக்கு போயிடுவா, இந்த ஒண்டிக்கட்டை தங்குறதுக்கு அந்த குடிசை போதாதா என்று யதார்த்தமாக பதில் சொன்னார் ராமையா. வீட்டை உடனடியாக விற்று பணம் பெற வேண்டும் என்பதால் ராமையா வேலை செய்யும் பண்ணையாரே ஒரு நல்ல விலை கொடுத்து அந்த வீட்டை வாங்கி கொண்டார். ஒரு நல்ல நாளில் ராமையாவின் பேத்திக்கும் பட்டணத்தில் அரசாங்க உத்தியோகம் பார்க்கும் அருண் என்பவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்த கையோடு பட்டணத்துக்கு போய்விட்டாள் ராமையாவின் பேத்தி பத்மாவதி. இருந்த ஒரே வீட்டையும் விற்றுவிட்டதால் தன்னுடைய தரிசு நிலத்தில் ஒரு ஓரமாக சின்னதாக ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு அங்கே குடியேறினார் ராமையா. அடுத்த ஒரு சில மாதங்களில் ராமையாவின் பேத்தி பத்மாவதியின் பிறந்த நாள் வந்தது. வழக்கமாக தன்னுடைய பேத்தியின் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் எப்பாடுபட்டாவது தங்கத்தில் ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுத்து விடுவார். இந்த முறை இருந்த வீட்டையும் விற்று அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்ததால் அவரது கையில் தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் இல்லை. அதனால் ஒரு வெள்ளி கொலுசை வாங்கி கொண்டு பட்டணத்தில் வசித்து வந்த பேத்தியை பார்க்க போனார்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு தாத்தாவை பார்த்த பத்மாவதி அவரை அன்போடு வரவேற்று உபசரித்தாள். அவளிடம் தான் வாங்கி வந்த வெள்ளி கொலுசை கொடுத்தார். தாத்தா வாங்கி வந்திருப்பது வெள்ளி கொலுசுதான் என்பதை பார்த்த பத்மாவதியின் முகம் சட்டென்று சுருங்கி போனது. ஏன் தாத்தா, வழக்கமா என்னோட ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் தங்கத்துல தான் ஏதாவது வாங்கி தருவ, இந்த பிறந்த நாளைக்கு வெள்ளி கொலுசு வாங்கிட்டு வந்திருக்கியே ஏன் அப்படின்னு கேட்டாள். ராமையாவும் அவளுக்கு பொறுமையாக பதில் சொன்னார். வேறு ஒண்ணும் இல்லம்மா, இப்போதான் கல்யாண செலவு எல்லாம் வந்து போச்சு. உன் தாத்தா கையில தங்கம் வாங்குற அளவுக்கு இப்போ காசு இல்ல. இருந்த காசு எல்லாம் போட்டுதான் இந்த வெள்ளி கொலுசை வாங்கிட்டு வந்தேன். அடுத்த பிறந்த நாளைக்கு கண்டிப்பா தங்கத்துல பெருசா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பேத்தியை சமாளித்தார் ராமையா. பேத்தியும் தாத்தாவும் இப்படி பேசி கொண்டிருக்கும் போதே வீட்டுக்குள் நுழைந்தான் புது மாப்பிள்ளை அருண். என்ன தாத்தா, எப்படி இருக்கீங்க? பேத்தியை பார்க்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, ஒரு 2-3 நாளாவது இங்கே தங்கிட்டு போங்க என்று அருண் சொல்ல, இல்லை இல்லை, தாத்தாவுக்கு நிறைய வேலை இருக்கும், இங்கே 2-3 நாள் தங்கினா எல்லா வேலையும் கெட்டு போயிடும் என்று தேடி வந்த தாத்தாவை வீட்டை விட்டு அனுப்புவதிலேயே குறியாக இருந்தாள் பத்மாவதி. பேத்தியை வளர்த்து ஆளாக்கியவர் அவர்தானே, அதனால் அவளுக்கு ஆதரவாகவே அப்போதும் பேசினார். என் பேத்தி சொல்றதுதான் சரி, எனக்கு ஊர்ல நிறைய வேலை இருக்கு, வேலைக்கு போகலன்னா கையில பணம் சேராது, அதனால் நான் இப்பவே ஊருக்கு கிளம்புறேன் என்று பேத்தியின் மனம் புண்படாமல் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் ராமையா. அவர் போன பிறகு மனைவி பத்மாவதியிடம் கொஞ்சம் கோபமாகவே பேசினான் அருண். அவரு உன்னை வளர்த்து ஆளாக்கிய தாத்தா தானே, அவரை ஏன் வந்த வேகத்துல விரட்டி விட்டுட்ட? நீ அப்படி பேசினதுல அவரோட மனசு கஷ்டப்படாதா என்று அவன் சொல்ல, நமக்கு கல்யாணமாகி 6 மாசம் கூட ஆகல, இந்த நேரத்துல அவர் இங்கே இருந்தா நம்மளால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அதான் உடனே ஊருக்கு போக சொல்லிட்டேன் என்று அருணிடம் கூறி சமாளித்தாள் பத்மாவதி. அவளிடம் 6 பவுனில் வாங்கி வந்த தங்க செயினை பிறந்த நாள் பரிசாக கொடுத்தான் அருண். அவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. 1 பவுண்ட்ல மோதிரம் அல்லது கம்மல் தான் வாங்கி தருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், ஆனா நீங்க 6 பவுண்ட்ல பெரிய செயினையே வாங்கி கொடுத்திருக்கீங்க என்று சொன்னவள், ஆமா இந்த செயின் வாங்க நிறைய செலவாயிருக்குமே, அவ்வளவு பணத்துக்கு எங்கே போனீங்க என்று கேட்டாள். சில வேலைகளை சீக்கிரம் முடிச்சு கொடுத்தா அன்பளிப்புன்னு பணம் தருவாங்க, அதன் மூலம் வந்த பணத்தில் தான் இந்த நகையை வாங்கினேன் என்று சொன்னான் அருண். அவன் அன்பளிப்பு என்று கூறியதை லஞ்சம் என்று அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்த பிறந்த நாளைக்கு 10 பவுண்ட்ல மாங்காய் டிசைன் செயின் வாங்கி கொடுங்க என்று அவள் சொல்ல, சரி என்று சொல்லி அவளை அணைத்துக் கொண்டான் அருண். இதற்கிடையில் ஊருக்கு திரும்பிய ராமையா வழக்கம் போல் விவசாய வேலைக்கு போக ஆரம்பித்தார். நாட்கள் வேகமாக ஓடின. பேத்தியின் அடுத்த பிறந்த நாளைக்கு எப்படியாவது தங்கத்தில் வளையல் வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். கூலி வேலை மூலம் சம்பாதித்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வந்தார். பேத்தியின் பிறந்த நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் விவசாய வேலை செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய ராமையா கல் இடறிவிட்டதால் கீழே விழுந்து காயமடைந்தார்.
காலில் அடிபட்டதில் ரத்தம் கசிந்தது. அக்கம் பக்கத்தினர் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அந்த மருத்துவ சிகிச்சையில் அவர் சேமித்து வைத்த அத்தனை பணமும் செலவாகிவிட்டது. போதாக்குறைக்கு ஒரு மாதம் வரையில் வேலைக்கே போகக்கூடாது என்று டாக்டர் சொல்லிவிட்டதால் பரிதவித்து போனார் ராமையா. கையில் இருந்த எல்லா பணமும் செலவாகிவிட்டதே, என் பேத்தியின் பிறந்த நாளும் நெருங்கிவிட்டதே, அவளுக்கு நான் தங்கத்தில் எதுவும் வாங்கி கொடுக்க முடியாது போல் தெரிகிறதே என்று தனக்குள் பலவாறு யோசித்தார். பேத்தி பத்மாவதியின் பிறந்த நாளும் வந்துவிட்டது. கையில் இருந்த எல்லா பணத்தையும் எடுத்து எண்ணி பார்த்தார். சில்லறை காசுகளையும் சேர்த்துதான் எண்ணினார். ஒரு 240 ரூபாய் தான் தேறியது. இந்த பணத்தில் தங்கம் எல்லாம் வாங்க முடியாதே என்று நினைத்தவர் பேத்திக்கு பிடித்த நெய் லட்டை 1 கிலோ வாங்கி கொண்டு பட்டணத்துக்கு போனார். ஏற்கனவே கீழே விழுந்ததில் அடிபட்ட காயம் முழுமையாக ஆறாததால் காலில் கட்டு போட்டிருந்தது. அப்படி இப்படி என்று எப்படியோ பேத்தியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்து விட்டார். அவரது முகத்தில் அவ்வளவு களைப்பு தெரிந்தது. பேத்தி வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று நினைத்துதான் வந்தார். மிக சரியாக ஒரு வருடம் கழித்து வந்த தாத்தாவை மறுபடியும் பார்த்த பத்மாவதி முகத்தில் அப்படி சொல்லிக் கொள்கிற அளவுக்கு மகிழ்ச்சி எல்லாம் இல்லை. தாத்தாவின் கையை தான் முதலில் பார்த்தாள். இந்த வாட்டியாவது தங்கம் வாங்கி வந்திருக்காரா என்று அவளது கண்கள் நோட்டமிட்டன. தாத்தாவின் காலில் அடிபட்டிருக்கிறதே, அவருக்கு என்ன ஆயிற்று என்று கூட ஒரு வார்த்தை அவள் கேட்கவில்லை. என் பிறந்த நாளைக்கு தங்கத்துல என்ன வாங்கிட்டு வந்திருக்க தாத்தா என்று தான் அவள் கேட்டாள். பேத்தியை பற்றி தான் ராமையாவுக்கு நன்றாக தெரியுமே. உனக்கு ரொம்ப பிடிச்ச நெய்லட்டு வாங்கி வந்தேன் என்று சொன்னவர் அதை பேத்தியிடம் கொடுத்தார். ஆனால் அவள் அதை வாங்கவில்லை. அப்படின்னா நீ இந்த வாட்டியும் தங்கம் ஏதும் வாங்கிட்டு வரலையா என்று அலட்சியமாக கேட்டாள். உனக்கு தங்கம் வாங்கதான் பணம் சேமிச்சுட்டு வந்தேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன் தாயி. அதுல கால்ல அடி, ரத்தமெல்லாம் வந்துருச்சு. ஊர்க்காரங்க தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கே மருந்து மாத்திரை அது இதுன்னு செலவானதுல உனக்காக நான் சேமிச்சு வச்சிருந்த பணம் எல்லாம் செலவாயிடுச்சு. சரி, தங்கம் தான் வாங்க முடியல, பேத்திக்கு பிடிச்ச நெய் லட்டாவது வாங்கிட்டு போவோம்னு நினைச்சுதான் அதை வாங்கிட்டு வந்தேன் தாயி. இந்த முறை இல்லைன்னா என்ன, அடுத்த முறை இந்த தாத்தா உனக்கு 5 பவுண்ட்ல பெரிய செயின் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அந்த வறுமையான வாழ்விலும் பேத்தியின் மனம் கஷ்டப்படாமல் பேசினார் ராமையா. அவர் இப்படி சொன்னது எதுவுமே பத்மாவதிக்கு திருப்தியை தரவில்லை. கீழே விழுந்துட்டேன்னு சொன்னியே, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே இருக்க. இன்னைக்கு ஒரு நாள் இல்ல, ஒரு 10 நாளாவது இங்கே நீ தங்கிதான் ஆகணும். உடம்பு நல்லா தெம்ப ஆனதுக்கு அப்புறமா தான் நீ கிராமத்துக்கு போகணும். பத்மாவதி இப்படியெல்லாம் ராமையாவிடம் கேட்க வேண்டும் என்று நாம் வேண்டுமானால் ஆசைப்படலாம். ஆனால் அவள் அடிமனதில் அப்படி ஒரு எண்ணமே இல்லை. தங்கம் இல்லாமல் வந்தவரை வந்த வேகத்தில் அனுப்புவதிலேயே குறியாக இருந்தாள். தாயி, உடம்பு ரொம்ப அசதியா இருக்கு, மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஊருக்கு போறேனே என்று ராமையா சொல்ல, அவ்வளவு நேரம் ஏன் வீணாக காத்திருக்க வேண்டும், நீ இப்பவே கிளம்பிடு, அப்பதான் நைட்டுக்குள்ளையாவது ஊருக்கு போய் சேருவ என்று பொசுக்கென்று சொல்லிவிட்டாள்.
நீ சொன்னா சரிதான் தாயி, நான் கூட போற வழியில ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போறேன். இப்போ ஒரு சொம்புல தண்ணி மட்டுமாவது கொடுத்தாயி, ரொம்ப தூரம் நடந்ததுல நாக்கு வறண்டு போயிடுச்சு. பாவம் அந்த ராமையா. அந்த நேரத்திலும் பேத்தியின் மனம் கோணாமல் தான் பேசினார். ஆனால் அந்த பாதகியோ யாரும் இல்லாத தன்னை வளர்த்த ஆளாக்கிய தாத்தா என்கிற எண்ணம் கூட இல்லாமல் பேசினாள். குடிக்க தண்ணீர் கொண்டு வர லாரி இன்னைக்கு காலையில இருந்து வரல. நான் கூட தண்ணி இல்லாம தான் தவிச்சிட்டு இருக்கேன். நீ போற வழியிலேயே எங்கேயாவது வாங்கி குடிச்சுக்க என்று சொல்லிவிட்டாள். விட்டால் சட்டையை பிடித்து இழுத்து வெளியே போ என்று கூட அவள் சொல்லிவிடுவாள் போல இருந்தது. அதுக்கு மேலேயும் பேத்தியின் மனதை புண்படுத்த விரும்பாத ராமையா பேத்திக்கு என்று ஆசையாக வாங்கி கொண்டு வந்த நெய்லட்டை அவள் வீட்டுக்குள் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு மெல்ல மெல்ல வெளியே நடந்தார். என் பேத்தி ஏன் இப்படி மாறிவிட்டாள்? ஒருவேளை எனக்கு தான் அவளுக்கு பிடித்த மாதிரி நடந்துக்க தெரியலையா என்று தனக்குள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே தட்டு தடுமாறி நடந்து போனார். ரோட்டோரமாக இருந்த பெட்டிக்கடையில் ஒரு சொம்பு நிறைய தண்ணீரை கேட்டு வாங்கி குடித்தவர் 2 வாழைப்பழத்தையும் ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டையும் வாங்கி சாப்பிட்டு அந்த மதிய நேரத்து பசியை போக்கிக் கொண்டார். அதற்கு பிறகுதான் அவருக்கு தெம்பு வந்தது. ஒரு வழியாக ஊருக்கு வந்து சேர்ந்தார். நாட்கள் நகர ஆரம்பித்தன. நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் விவசாய வேலைக்கு போக ஆரம்பித்திருந்தார் ராமையா. ஒரு நாள் அவரை வீடு தேடி வந்து சந்தித்த அவரது முதலாளியான பண்ணையார், ராமையா, உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. விலை கொடுத்து வாங்க யாருமே முன்வராத உங்களோட 10 ஏக்கர் தரிசு நிலத்தையும் ஒருத்தர் கேட்கிறார். நல்ல விலையும் சொல்கிறார். அவருக்கு பேசி முடிச்சிடலாமா என்று கேட்டார். அதை கேட்ட ராமையாவுக்கு சந்தோஷம்தான். இந்த தரிசு நிலத்தை வாங்கி அவர் என்ன பண்ண போறாராம்? இதுல விவசாயம் செய்ய முடியாதுங்கிறது அவருக்கு தெரியுமா என்று அக்கறையோடு கேட்டார். அவரு இந்த இடத்தை விவசாயம் பண்ண கேட்கல, இதுல ஒரு தொழிற்சாலை கட்ட போறாராம் என்று பண்ணையார் சொல்ல, தொழிற்சாலை வந்தா இந்த ஊரு விவசாயம் பாதிக்குமே என்று மறுபடியும் அக்கறையோடு விசாரித்தார் ராமையா. நீங்க நினைக்கிற மாதிரி கெடுதல் பண்ற தொழிற்சாலை அது கிடையாது. அவரு பெரிய ரைஸ் மில் ஓனர். புதிய ரைஸ் மில் ஆரம்பிக்கிறதுக்கும் அரிசி மூட்டைகளை பாதுகாப்பா வைக்கவும் இந்த இடத்தை வாங்குறாராம் என்று பண்ணையார் சொன்ன பிறகுதான் ராமையாவுக்கு திருப்தி வந்தது. தன்னுடைய 10 ஏக்கர் தரிசு நிலத்தை விற்பதற்கு ஒப்புக்கொண்டார் ராமையா. ஒரு ஏக்கருக்கு 5 லட்சம் என்று 10 ஏக்கருக்கு 50 லட்சம் ரூபாய் கிடைத்தது. அந்த 50 லட்சம் ரூபாயில் பெரிய வீடு ஒன்றை விலைக்கு வாங்கினார் ராமையா. மீதமிருந்த பணத்தை வங்கியில் தன்னுடைய பேத்தி பெயரில் டெபாசிட் செய்தார். 6 மாதம் தான் ஓடியிருக்கும். ஒரு நாள் கணவன் அருணோடு தாத்தாவை பார்க்க கிராமத்துக்கு வந்திருந்தாள் பத்மாவதி. அழுது அழுது அவள் முகம் வீங்கி போயிருந்தது. அருண் முகத்திலும் சந்தோஷமில்லை. பதறிப்போய் அவர்களிடம் விசாரித்தார் ராமையா. அன்பளிப்பு என்கிற பெயரில் லஞ்சம் வாங்கி வந்த அருண் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல சிக்கிக் கொண்டான். வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டு அவனது சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டுவிட்டன. வேறு வழி தெரியாத அவர்கள் இப்போது ராமையாவை தேடி வந்திருக்கிறார்கள்.
சரி, நடந்தது நடந்து போச்சு. அந்த வேலை இல்லைன்னா வேற வேலை இல்லையா என்ன? இந்த வீடு நான் உனக்காக வாங்கின வீடுதான். இங்கேயே ரெண்டு பேரும் தங்கிக்கோங்க என்று ராமையா சொன்னபோது பத்மாவதியின் கண்களில் இன்னும் அதிகமாக கண்ணீர் கசிந்தது. நடந்த விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்ட ராமையாவின் பாலிய நண்பர் கந்தசாமி அப்போது அங்கே வந்து சேர்ந்தார். தன்னுடைய பேத்தி இப்போதெல்லாம் தன்னிடம் வேறு யாரோ போல நடந்து கொள்கிறாள் என்று கந்தசாமியிடம் ஏற்கனவே ராமையா சொல்லியிருந்தார். அதை மனதில் வைத்திருந்த கந்தசாமி பத்மாவதியிடம், இந்த நேரத்தில் நான் உனக்கு ஒரு கதை சொல்லியாக வேண்டும். இந்த தருணத்தை விட்டால் அது பிறகு கிடைக்குமா என்பது தெரியாது என்று சொன்னவர் அந்த உண்மை கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு ஊர்ல ராமையான்னு ஒருத்தர் இருந்தார். ஒருமுறை அவர் புகழ்பெற்ற கோவிலுக்கு யாத்திரை போய்விட்டு ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வர்ற வழியில ஒரு குப்பை தொட்டிக்குள் இருந்து குழந்தை அழக்கூடிய சத்தம் கேட்டது. அவர்கிட்ட போய் பார்த்தார். அங்கே 2 வயசே ஆன பெண் குழந்தை அழுதுட்டு இருந்தது. அந்த குழந்தை வேணாம்னு யாரோ ஒரு தாய் வீசிவிட்டு போயிருக்கிறாள். குழந்தையை பார்த்து மனம் இளகி போன ராமையா அந்த குழந்தையை தன் வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தார். அந்த குழந்தைக்கு பத்மாவதி அப்படின்னு பெயர் சூட்டி வளர்த்து ஆளாக்கினார். அந்த குழந்தை பெரியவளானதும் இருந்த வீட்டை விற்று நல்ல இடத்தில் திருமணமும் செய்து கொடுத்தார். தங்கம் வாங்கி வரவில்லை என்று அந்த பேத்தி விரட்டி விட்டாலும் கூட அந்த ராமையா இப்போது அந்த பேத்திக்காக சில லட்சம் ரூபாயை பேங்க்ல டெபாசிட்டும் செய்திருக்கிறார். கந்தசாமி கதையை முடிக்கவில்லை. அதற்குள் தாத்தா ராமையாவை ஓடி போய் கட்டிப்பிடித்து அழுதாள் பத்மாவதி. என்னை மன்னிச்சிடு தாத்தா, உன்னை நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்குதான் அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறார் என்றவள் அவர் காலில் விழுந்து கதறினாள். எழுந்திரு தாயே, நீ இப்படி உடைஞ்சி போய் அழுதா நான் செத்தே போயிடுவேன். இனி நீ அழக்கூடாது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி எல்லாமே நல்லதே நடக்கும் என்று சொன்னவர் பேத்தியின் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டார். மீண்டும் கணவரோடு கிராமத்தில் குடியேறிய பத்மாவதி மனம் திறந்தே ராமையாவின் பேத்தியாக வாழத் தொடங்கினாள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம kathai malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க.